சாக்கவாது எங்கடான்னு கேட்டிருக்காங்க. சாக்கை வந்து கரையான் அரித்து விட்டது என்று சொல்லி நூதன திருடர்கள் இவரை மாதிரி கொள்ளையடிக்கிறத தமிழகத்திலே ஊழலுக்கு உற்று கண் அவங்க தான். ஊழலை வந்து கீழே வரைக்கும் கொண்டு போய் ஊழல் செய்யறதுக்கு அவங்க தான் முதல் காரணமா இருக்கக்கூடிய. அதுல காப்பாத்துறவர் யாருன்னு பார்த்தா நமக்கு மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய முதல் முதல்ல ரெட்டலை சின்னை தந்த ஐயா மாயத்தேவர் அவர்கள். அவருடைய சன் புதல்வன் வந்து செந்தில் மாயத்தேவர் நம்ம கட்சியில வந்து இவங்களோட ஊழல்லாம் பார்த்துட்டு நம்ம கட்சியில நல்ல தெளிவான நீரோடையில் வந்து இணைஞ்சிருக்கார். அவருக்கு ஒரு பாராட்டை தெரிவித்துக் கொள்றார். என்ன காரணம்னா அவர் தான் அந்த சர்க்காரியாக ஊழல்லாம் வந்து காப்பாற்றி விட்டவர். இது போல தமிழகத்திலே ஊழலுக்கு பேர் போன கட்சி தான் திமுக. திமுக வந்து ஆட்சி பொறுப்பேற்று, ஏன்னா நாங்க மும்மொழி கொள்கையை வந்து ஏண்டா நீ உன் பிள்ளை மட்டும் 10 மொழி படிக்கலாம், எங்களுடைய குழந்தைகள் மட்டும் சாதாரண இங்க ரோட்டில் நிற்கக்கூடிய ஆட்டோ தொழிலாளர் மகளும் மகனும் படிக்க கூடாதா? மும்மொழி கொள்கையை பாரதிய ஜனதா கட்சி 2026 தமிழகத்திலே இளம் சிங்கம் annamalai தலைமையிலே ஆட்சி அமைத்தே தீரும். காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் காவல்துறை அதிகாரிகள் பூரா போஸ்டல் ஓட்டு நமக்கு போட்ட ஒரே காரணத்திற்காக 30 கோடி ரூபாய் அவருக்கு 64 நாள் அவர்கள் வேலை பார்த்த காசை கொடுக்கலங்க. காவல்துறை அதிகாரி இங்க வந்து அவர் நம்ம வந்து பேசுறத பூரா வழக்கு போடுறதுக்காக எடுத்துருக்காரு வீடியோ. அவர்கிட்ட கேளுங்க, அவருக்கு பணம் வந்துச்சான்னு கேளுங்க. பணம் கொடுக்கப்படவில்லை. என்ன காரணம்னா அவரோட பணத்தை பூரா வெள்ள நிவாரண நிதிக்கு எடுத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து திமுக நூதன திருடர்கள், நூதனமா கொள்ளையடிக்கிறதுல அவர்களை மாறி மிஞ்சியவர்கள் யாரும் கிடையாது. ஒவ்வொரு பகுதியிலும் திண்டுக்கல் மாவட்டத்திலே 23 பேரூராட்சி இருக்கு. இந்த 23 பேரூராட்சியிலே அம்ருத் திட்டம் என்று தொடங்கப்பட்டு மத்திய அரசு பண்டு இது பூராமே ஒரு பேரூராட்சிக்கு 36 கோடி ரூபாய். இந்த 36 கோடி ரூபாய் இதுலயும் பாருங்க, நூதன திருடங்க குழிய தோன்றாங்க. குழிய தோண்டி பைப்பை பதிக்கிறாங்க. பைப்பை பதிச்சு அந்த வீட்டுக்குள்ள குழா கனெக்ஷன் கொடுக்கணும்ல, கொடுக்கல. கொடுக்காம பழையபடிக்கு ரோட போட போறாங்க. இப்ப அது ஒரு பேரூராட்சிக்கு அந்த தெருவுல ரோடு போடுறதுக்கு மட்டும் 25 லட்சமா. இப்ப பழையபடிக்கு என்ன செய்ய போறாங்கன்னா, அடுத்து இவங்க ஒரு வருஷத்துல அவங்க ஆட்சி வந்துடும் பகல் கனவு கண்டு கொண்டு இருக்கிறார்கள். இந்த பகல் கனவை திமுக பகல் கனவை புறா துடைத்து எறிவதற்காக இளம் சிங்கம் annamalai அவங்க 2026 சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தயவு செய்து இங்க எதிர்த்தாப்புல இருக்க ஆட்டோ தொழிலாளர்கள் தயவு செய்து bjpக்கு வாக்களிங்க. என்ன காரணம்னா இவர்கள் மீண்டும் தமிழகத்தில் அன்னைக்கு எப்படி ரஜினிகாந்த் சொன்னது போல தமிழகத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது. நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் ஐ பெரியசாமி அவங்க வந்து அவர்கள் பூரா பினாமி பேர்ல தான் சொத்துக்களை பூரா வாங்குறாங்க. நீங்கெல்லாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர் இந்த நாட்டின் மீதும் இந்த திண்டுக்கல் மாவட்டத்தின் மீது அக்கறை கொள்ளணும். அக்கறை இருந்தா தான் bjp அல்ல, உங்களை எல்லாம் நம்மளுக்கு எல்லாம் தேர்ந்தெடுக்க எல்லாம் அனைவரும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் சட்டமன்ற உறுப்பினர்கள், இந்த பகுதியினுடைய அமைச்சர், இதெல்லாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் பூரா நூதன திருட்டுல இவங்களுக்கு ஒரு பங்கு இருக்கு. டாஸ்மாக்ல என்னங்கடா 1000 கோடி, 1000 கோடி அல்ல 40,000 கோடி ஊழல். இவங்களே வந்து டாஸ்மாக்ல குடிக்க சொல்லுவாங்கன்னா மக்களை, இந்த மக்களை அதாவது குடிகாரன் கூட நாங்க சொல்லக்கூடாது, மது பிரியர்கள். இந்த மது பிரியர்களுடைய மனைவிகளை வைத்து நாங்கள் ஒரு பொதுநல வழக்கு தொடுக்க போறோம். ஏன்னா அரசு வந்து அந்த அவருடைய கணவரை தூண்டுகிறது மது குடிப்பதற்கு. இதற்காக பொதுநல வழக்கு தொடுக்க.